வணக்கம். சொல் ஆய்வுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற சொல் வந்து தமிழ்ல திசையை குறிக்கக்கூடிய கிழக்கு. தமிழ்ல கிழக்குன்ற பெயர் எப்படி உருவாக்கியிருக்காங்க, இதை தெரிஞ்சுக்கணும்னா உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும் அந்த சொற்களுக்கான பொருள் எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நாட்டினுடைய இயற்கை அமைப்பு எப்படி இருக்கு, எல்லாமே காரணம். அதான தொல்காப்பியத்துல சொல்லியிருக்கு, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. எந்த மொழியாக இருந்தாலும் காரணம் இல்லாம பொருள் இல்லாம ஒரு சொல்லை உருவாக்க முடியாது. இப்ப அந்த அடிப்படையில் இப்ப நம்ம தமிழ்ல வந்து கிழக்கு, இந்த திசைக்கு ஏன் கிழக்குன்னு பேர் வச்சிருக்காங்க? அது அது மட்டும் இல்லாம இன்னொரு பெயர் இருக்கு தமிழ்ல வந்து குணக்கு. குணக்குன்னா கிழக்கு அப்படின்னு பொருள். இந்த கிழக்கு திசை வந்து கீழ் திசை இல்லைங்களா, தாழ்வா இருக்கிற பகுதி. அப்ப அந்த தாழ்வு இதுதான் அதுக்கான மூலச்சொல். இந்த சொல்லில இருந்து தான் இந்த சொற்கள் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இப்ப நீங்க தெலுங்குல பாத்தீங்கன்னா தூர்ப்பு அப்படின்னு இருக்கும். ஒன்னை நீங்க தெளிவா விளங்கிக்கணும். இப்போ தெலுங்கு மொழியை பத்தி நம்ம சொல்லணும்னா, தெலுங்கர்களுக்கு அந்த மொழியை பேச எழுத மட்டும்தான் தெரியும். சொல்ல ஆராய்ச்சியெல்லாம் பண்ண முடியாது. அவங்களுக்கான அடிப்படை கன்னடர்களுக்கோ தெலுங்கர்களுக்கோ இந்தி பேசுற மக்களுக்கோ அல்லது உலகத்தில் எந்த மொழி பேசுறவங்களுக்கும் அடிப்படை தகுதி அப்படின்னா தமிழ் படிச்சிருந்தாதான் அவங்களால இந்த சொல் ஆய்வு அப்படின்னா என்னன்னே தெரியும். இப்போ எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கு, தேடுதல் இருக்கு. இப்ப தெலுங்குல வந்து தூர்ப்புன்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா இப்ப ஒவ்வொருத்தரும் பல பேர் பல விதமா தேடின்னு இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ எதையோ ஒன்று ஒப்பிட்டு காட்டி ஒரு பொருள் சொல்ல முயற்சிக்கிறாங்க. அது வந்து ஒரு ஏன்னா அவங்களுக்கு அந்த இந்த சூத்திரம் இந்த விதிமுறை தெரியாதனால அந்த தேடுதல் தேடுதல் ஆர்வம் மட்டும் இருக்கு. ஆனா இந்த உலக மொழிகள் எல்லாமே அனைத்துமே வந்து தமிழ்ல இருந்து உருவாக்கப்பட்ட மொழிகள். இந்த பூமி பந்துல பேசக்கூடிய அனைத்து மொழிகளும். இப்ப தெலுங்குனால இப்படி ஆராய்ச்சியெல்லாம் பண்ண முடியாது. நீங்க கன்னடத்துல பாத்தீங்கன்னா திசைகளுக்கு கன்னடத்துல பெயரே கிடையாது. அது மட்டும் இல்ல, உயிரெழுத்து பெயர் கிடையாது, மெய்யெழுத்து பெயர் கிடையாது. அது சமஸ்கிருதத்திலிருந்து வந்திருக்கும். சமஸ்கிருதம் எங்கிருந்து வந்திருக்கு? அது தமிழோட ஒரு கிளை மொழி சமஸ்கிருதம். தமிழ்ல இருந்து சமஸ்கிருதத்துக்கு போய் சமஸ்கிருதத்திலிருந்து கன்னடம், தெலுங்கு பிற மொழிகளுக்கு போயிருக்கும். அதே போலதான் இங்க கிழக்குல இருந்து ஆங்கிலத்துல ஈஸ்ட் என்ற சொல்ல உருவாக்கி அங்க பிற மொழிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் போயிருக்கும். சரி, இன்னைக்கு இந்த இந்த கிழக்கு முதல்ல தமிழ்ல எப்படி பேர் வச்சிருக்காங்கன்னு விளக்கணம் கவனிச்சு பாருங்க.
தாழ்வா இருக்கிறதுனால அந்த பகுதி, தெற்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் தாழ்வா இருக்கிறதுனால ரெண்டும் ஒரே மூலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட சொற்கள். இப்ப பாருங்க எப்படி தாழ்வு, இதுதான் இந்த கிழக்கு குணக்கு இதுக்கான மூல சொல் பார்த்தீங்கன்னா தாழ்வு. இங்க பாருங்க, தா இல் வு தாழ்வு இப்படின்னு எழுதியிருக்க. இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தாம, இந்த திரிபு வகைகளை பயன்படுத்தாம உலகத்துல எந்த மொழியிலும் ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது. அதை நீங்க தெளிவா விளங்கிக்கணும். இந்த தா நெடில், இதுக்கு பாருங்க எடுத்துக்காட்டா ஆகஸ்ட், ஃபாசெட், காஷன், தாரஸ். அதாவது நெடிலா மாத்துறதுக்கு ரெண்டு எழுத்தை போட்டு இப்போ ஆ அப்படின்னா ஏ ஏ போடுறது ஒரு விதம், ஏ யு போடுறது, ஓ யு இப்படியெல்லாம் போடுவாங்க. ரெண்டை போட்டு இப்போ ஆஸ்திரேலியா ஆ நெடிலா ஆக்கிறதுக்கு அப்படி ஏ யு அப்படி போடுவாங்க. பாருங்க, ஆ ஃபா கா தா தாரஸ். இது போல தா நெடிலா மாத்துறதுக்கு டி ஏ யு தா அப்படி எழுதிக்கணும். இல், இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இல் வந்து எப்படியெல்லாம் எழுதலாம் பாருங்க. இல் E L L E Y E L L I L I L L Y I L Y H I L இப்படியெல்லாம் எழுதலாம். இது தெரியாம இதை புரிஞ்சுக்காம கலைச்சொற்களை உருவாக்க முடியாது. இந்த உலக மொழிகளுக்கு மூல மொழி எதுன்றதை கண்டுபிடிக்கவும் முடியாது. இது ரொம்ப மிக மிக அவசியமானது. இது புரிஞ்சுக்கினா தான் இது புரியும், இல்லைன்னா புரியாது. இப்படி எழுதிட்டு இல், இப்ப எல்லோ பார்த்தீங்கன்னா எல் எஸ் பாருங்க, இது போல எல் தா இல் வு தாழ்வு இப்படின்னு எழுதிடணும். இதுல முதல்ல செய்ய வேண்டிய வேலை திரிபு தான். திரித்தல், பிரித்தல், கூட்டல், இதுதான் கலை சொற்களை உருவாக்கக்கூடிய விதிமுறை. இப்படி பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்க டகர சகர திரிபு, டி வந்து சியா இப்படியெல்லாம் மாறும். டி வந்து சியா டகர சகர, அதாவது நிமிடம் வருஷம் நிறைய உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அந்த மாதிரி இப்படி மாறி இருக்கு. அதே போல இந்த எகர சகரம், அதாவது எப்படி நெயவு நெசவு அப்படி சொல்றேன் இல்லைங்களா, அந்த போல எகரம் வந்து சகரமா மாறும். சகரமா மாறும்போது பாருங்க இப்படியெல்லாம் மாறும். சி எஸ் ஜட் இதெல்லாம் இன எழுத்துக்கள். அதுல வல்லினமா இருந்தா ஜி ஜே அப்படியெல்லாம் வரும். இப்படி மாத்திட்டு எகரத்தை சகரமா மாத்திட்டு இந்த வகரம் வந்து சகரம் ககரமா மாறும். எந்த அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு சிகப்பு, இங்க பாருங்க இந்த வி வந்து எப்படி ககரமா சகரமா மாறும். இந்த அடிப்படையில் வந்து வி வந்து சியா மாறி இருக்கு. இப்ப பாருங்க இதை இப்படி பிரிச்சுக்கணும். சிஇஎல் கில் ல ஏ சி சி யு இப்படி நம்ம கூட்டி படிச்சோம்னா, இந்த வரிசைப்படி கூட்டி படிச்சோம்னா கிழக்கு அப்படின்னு வரும். இந்த கிழக்குன்ற சொல்ல எப்படி பொருளோட எப்படி பெயர் சொல்ல உருவாக்கியிருக்காங்க பாருங்க. தாழ்வு மூல சொல்லை எடுத்து கிழக்குன்னு உருவாக்கியிருக்காங்க. அதே போல இன்னொரு சொல் வந்து குணக்கு அப்படின்னு இங்க பாருங்க. அதே போல தா இல் வு தாழ்வு. இதே போல டகர சகர திரிபு, எகர சகர திரிபு, இது வந்து லகர நகர திரிபு. இது இதே போல வகரம் ககரமா மாறி இருக்கு. இப்படி மாத்திட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். சியு கு என்ஏசி நக் சியு இந்த எண்கிற வரிசைப்படி கூட்டி எழுதணும்னா குணக்கு அப்படின்னு வரும். தமிழ்ல கிழக்குக்கு இன்னொரு பெயர் வந்து குணக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கிழக்குன்ற பெயர் எப்படி உருவாகியிருக்கு தமிழ்ல, அதே போல குணக்குன்றது எப்படி உருவாக்கியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்ததான் தெலுங்குக்கு வருவோம். இப்போ தெலுங்குல வந்து தூர்ப்பு பாருங்க, அதே மாதிரி தா இல் வு தாழ்வு, லகர ரகர திரிபு, வகர பகர திரிபு. அதாவது இப்போ இந்த திரிபு இப்படி மாத்திட்டு இப்ப பாருங்க இப்படி படிக்கணும். இது அகர உகர திரிபு. இப்படி படிச்சீங்கன்னா T U U R P U தூர்ப்பு இப்படின்னு வரும். இப்ப தெலுங்குல வந்து கிழக்கு திசைக்கு வந்து தூர்ப்புன்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்ப அதே போல எபிரேயம் ஹீப்ரு மொழியில பாத்தீங்கன்னா மிஸ்ராக் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அதே போலதான் பாருங்க, தாழ்வு தா இல் வு தாழ்வு இப்படி எழுதிட்டு இதே போல டகர சகர திரிபு, எகர சகரம், எகரம் சகரமா மாறுறது எப்படின்னா இந்த சி எஸ் ஜட் இதெல்லாம் இணை எழுத்து இப்படி மாறிடும். அதே போல லகர ரகர திரிபு, வகர மகர திரிபு, புவி பூமி அது போல இப்படி மாத்திட்டு இப்படி பாருங்க M M I Z R A C H இந்த எண்களை வரிசைப்படி கூட்டி எழுதுனா மிஸ்ராக் அப்படின்னு வரும் எபிரேய மொழியில. எல்லாமே பார்த்தீங்கன்னா மூல சொல் பார்த்தீங்கன்னா தாழ்வு தாழ்வு, தெலுங்கா இருந்தாலும் பாருங்க எபிரேயமா இருந்தாலும் எல்லாமே ஒரே மூலத்திலிருந்து இப்படிதான் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ நீங்க இந்தோனேஷிய மொழி மலாய் மொழியில பார்த்தீங்கன்னா நம்ம தைமூர்னு சொல்லுவோம், அவங்க தீமூர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு திசைக்கு பாருங்க அவங்களும் இதே போலதான் உருவாக்கியிருக்காங்க பாருங்க. தா இல்வு தாழ்வு, இதுல இதே போல லகர ரகர திரிபு, வகர மகர திரிபு இங்க எப்படி பண்ணியிருக்காங்களோ அதே போல இப்ப பாருங்க டிஐஎம்யூஆர் இந்த எண்களை வரிசைப்படி கூட்டி எழுதுனா தீமூர். நம்ம கிழக்கு தைமூர்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த தீமூர்ன்றது அதே மூல சொல்லிலிருந்து தான் அவங்களும் உருவாக்கியிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு கிழக்கு, தூர்ப்பு, மிஸ்ராகு, தீமூர், குணக்கு இதெல்லாம் தெரிஞ்சது. இப்போ அடுத்ததான் ஆங்கிலத்தில் ஐரோப்பிய மொழிகளில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது பாருங்க, கி லா இக்கு கிழக்கு இப்படி எழுதிட்டு இங்கே பாருங்க ககர சகர திரிபு, சி வந்து எஸ்ஸா மாற்றிருக்காங்க, சகர டகர திரிபு, சகரம் டகரமாக மாறும், டகரம் சகரமாக மாறும். அந்த அடிப்படையில் இந்த சியை டீயா மாற்றிட்டு இஏஎஸ்டி ஈஸ்ட், ஆங்கிலத்தில் கிழக்குக்கு ஈஸ்ட். இப்போ அடுத்ததா இந்திய மொழிகளை பார்த்தீங்கன்னா பூர்வான்னு சொல்லுவாங்க. இந்த பூர்வான்ற சொல்லும் அது இதே போல் ஆங்கிலம் எப்படி உருவாக்கியிருக்காங்களோ அதே போல பாருங்க, கி லா இக்கு கிழக்கு. இங்க பாருங்க ககர வகர திரிபு, சி வந்து வியா மாறி இருக்கு, லகர ரகர திரிபு இது இங்க வந்து சி வந்து பியா மாறி இருக்கு. வாணிகம், வாணிபம், அதை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா க ககரம் பகரமா மாறும். அந்த அடிப்படையில் வந்து சி பியா மாறி இருக்கு. இப்போ பாருங்க இங்க இருந்து எப்படி எடுத்துக்கணும், பியூஆர்விஏ பூர்வா. சமஸ்கிருத மொழியில வட இந்திய மொழிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூர்வான்னு சொல்லுவாங்க. அது எங்கேருந்து உருவாகியிருக்கு? கிழக்குன்ற தமிழ் சொல்ல இருந்து உருவாகியிருக்கு. அதே போல் ஆங்கிலமும் கிழக்குலேருந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த கிழக்குன்ற சொல்ல தமிழ்ல எப்படி உருவாக்கியிருக்காங்க, பிற உலக மொழிகள்லாம் தமிழோட கிளை மொழிகளாகிய உலக மொழிகள்லாம் எப்படி இந்த திசைக்கு பேர் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.